திருவள்ளூர் நகராட்சி அலுவலக நுழைவாயிலில் கலைஞர் மார்பளவு திருவுருவ சிலை திறப்பு அமைச்சர்கள் கே.என். நேரு, ஆர். காந்தி திறந்து வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் நகராட்சி அலுவலக நுழைவாயிலில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மார்பளவு வெண்கல சிலை திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தா. பிரபுசங்கர் தலைமை தாங்கினார். திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், நகர்மன்ற தலைவர் ப. உதயமலர் பாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து பேசிய நகர்ப்புற அமைச்சர் கே.என். நேரு, கலைஞரின் திருவுருவ சிலையை திறப்பதற்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும். நான் ஒரு அடிமட்ட தொண்டனாக அவரை என்றைக்கும் வணங்குகிற ஒரு ஆளாக இருக்கும் தனக்கு வாய்ப்பு தந்த பகுதி மக்களுக்கும் நகர்மன்ற தலைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கலைஞர் பின்னால் நாங்கள் நின்று இருக்கிறோம். அவரின் செயல்களைக் கண்டு நாங்கள் வியந்திருக்கிறோம். திராவிட இயக்கம் தோன்றிய நூற்றாண்டுகளில் 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக தான் தொடர்ந்து இருந்து கலைஞர் இந்த கட்சியை வளர்த்து வந்திருக்கிறார். அதேபோல் தளபதி 40 ஆண்டு காலம் கலைஞர் பின்னால் நின்று பணியாற்றியதால் தான் திமுக வளர்ச்சி அடைந்து தற்போது மு.க. ஸ்டாலின் அவர்களால் முதலமைச்சராக தமிழகத்தில் இருக்கிறார் என்றும், 1980இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது என்றும், 1986இல் காங்கிரஸ் மற்றும் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது கூட திமுக தனித்து போட்டியிட்டு சரிபாதியாக வெற்றி பெற்று சாதனை படைத்தது திமுக என்றும், திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்குழுவில் திமுக என்றால் கலைஞர், திமுக என்ற நிலையை உருவாக்கியவர் கலைஞர். 1996 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 210 தொகுதிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்ததும் திமுக தான் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் 138 நகராட்சி, 25 மாநகராட்சி, 490 பேரூராட்சிகள், 12,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள், மாவட்ட ஊராட்சி ஒன்றியக்குழு உறுப்பினர்கள் என லட்சம் பேருக்கு மேலாக திமுகவினர் பதவி வகித்து வருவதற்கு காரணம் கலைஞர் உருவாக்கிய திமுக தான் என்று தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் நகராட்சி துறைக்காக மட்டும் ஆண்டுதோறும் 24,000 கோடி ஒதுக்கி தருகிறார். அதனால்தான் இந்த நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 75 கோடி வழங்கியிருக்கிறார். திருவள்ளூர் நகராட்சிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்காக முதலமைச்சரிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கலைஞர் தந்த ஊக்கம்தான் விவசாயியாக இருந்த நான் 4 முறை அமைச்சராக இருப்பதற்கு காரணம். முதலில் சென்னையில் கலைஞர் சிலை, அடுத்தது காஞ்சிபுரத்தில், ஈரோடு, திருச்சியில் அமைக்கப்பட்டு தற்போது தமிழகம் முழுவதும் கலைஞரினுடைய சிலை அமைக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தற்போது திருச்சியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் கலைஞர் சிலை அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருவேற்காடு, திருநின்றவூர், பூந்தமல்லி, திருத்தணி, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை திட்டத்துடன் கூடிய குடிநீர் வழங்கும் திட்டத்திற்காக திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் தமிழக முதலமைச்சர் அதற்கான நிதி ஒதுக்கி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சிகளிலும் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் கே. திராவிட பக்தன், RDA Adiseshan, ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் எஸ். மகாலிங்கம், Kulu Rajendran, Mo Ramesh, K. Harikrishnan, Christy மற்றும் கமலக்கண்ணன், வி. எஸ்.
நகராட்சி துறையின் சார்பாக ஒரு பேருந்து நிலையம், மிகப்பெரிய பேருந்து நிலையம் திருச்சியிலே கட்டி கொண்டிருக்கிறோம்.
நேதாஜி, தா. மோதிலால், ஆணழகன், டி. ஆர். திலீபன், கராத்தே மாஸ்டர் புட்லூர் ராஜேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதனுடைய தலைவருடைய பெயரை வைத்து இதுவரை இல்லாத அளவிற்கு தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய புகழை சேர்க்கின்ற வண்ணத்திலே இதுவரை 16 அடியிலே தான், இதுவரை கலைஞருக்கு 9 அடி, 8 அடி, 16 அடி தான் சிலை வைத்திருக்கிறது. அதை விட உயரமாக அனைவரும் பார்த்து மகிழத்தக்க வகையிலே இந்த சிலை வைக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்து, இங்கே மாலையிலே மதியம் வருகின்ற போது தலைவர் அவர்களோடு நான் துரைமுருகன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்தார். அப்படி வருகின்ற போது சொன்னார், கலைஞரை எந்த அளவுக்கு ஒரு சின்ன சச்சரவு இல்லாமல் 100 ஆண்டு காலம் நம்முடைய கழக திராவிட இயக்க கொள்கையிலே 50 ஆண்டு காலம் திமுகவினுடைய தலைவராக இருந்து பணியாற்றியிருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட தலைவருக்கு திருவள்ளூர் நகராட்சி ஒரு பெருமை, அவருடைய சிலை வைத்து நகராட்சி இன்றைக்கு பெருமை அடைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த நகராட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கூட வருகின்ற போது மதியம் சொல்லுகின்ற போது வந்தபோது இங்கே இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தான் சென்னைக்கு தண்ணீர் கொடுக்கிறதே திருவள்ளூர் மாவட்டத்தில் தான். திருவள்ளூரில் பூண்டி புழல் ரெட்ஹில்ஸ் என்ற ஏரியெல்லாம் இருந்து முழுமையாக சென்னைக்கு தண்ணீர் தருகிறது. ஆனால் ஆவடியில் வந்திருக்க கமிஷனர் வந்திருக்கிறார். 24 மணி நேரம் தண்ணீர் கொடுக்கிற ஒரு 3-4 வார்டுகள் இருக்கிறது. மீத வார்டுகளில் ஆவடியில் தண்ணீர் கொடுப்பது சிரமமாக இருக்கிறது. அதே போல் இங்கே இருக்கிற பல்வேறு நகராட்சிகள், இங்கே இருக்கிற நகராட்சிகளில் நமது பொன்னேரிக்கு உப்பு தண்ணி தான் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வந்து சொன்னார், பொன்னேரி பகுதியில் அங்கே இருக்கிற கடல் நீரை குடிநீராகும் திட்டம், அதிலிருந்து அந்த தண்ணீர் கொடுப்பதற்காக ஒரு திட்டம் தீட்டப்பட்டு அது ஆர்டி டிபார்ட்மெண்ட் ஊரகத்துறை துறையின் சார்பாக அதற்காக ஒரு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அது 30 கோடி ரூபாய் செலவாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தேர்வாய்க்கண்டையிலிருந்து தனியாக ஒரு பைப் லைன் பொன்னேரிக்கு வருவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. திருவேற்காடு, திருநின்றவூர், பூந்தமல்லி, திருத்தணி, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு பாதாள சாக்கடை திட்டத்துடன் கூடிய குடிநீர் வருகிற பணியை இப்போது மதிப்பீடு டிபிஆர் போடப்பட்டிருக்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விரைவிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான நிதியை ஒதுக்கி இந்த பணிகள் திருவள்ளூரில் இருக்கிற அத்தனை நகராட்சிகளிற்கும் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மாங்காடு, குன்றத்தூர், இப்போ ஸ்ரீபெரும்புதூரை நேற்று நம்முடைய தலைவர் அவர்கள் பேரூராட்சியிலிருந்து நகராட்சியாக தரம் உயர்த்தி தந்திருக்கிறார்கள் ஸ்ரீபெரும்புதூரை. அதேபோல அந்த பகுதிகளுக்கும் குடிதண்ணீரும் பாதாள சாக்கடை திட்டம் தருகின்ற திட்டத்திற்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வளவு பணியும் செய்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் இந்த சென்னை மாநகராட்சியிலே மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் 5 ஆண்டு காலம் முழுமையாக அடுத்த முறை மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் வேண்டுமென்றே அன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவரை பதவியிலிருந்து எடுக்க வேண்டும் என்று, ஏதாவது ஒரு பதவியில் தான் இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டார். எனவே அவர் மேயராக இருந்திருக்கிறார், ஒன்றுபட்ட உள்ளாட்சியினுடைய அமைச்சராகவும் இருந்திருக்கிறார், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். இந்த துறையில எந்த பணியை எங்கு செய்ய வேண்டும் என்று என்னை காட்டிலும் அவருக்கு நன்றாக தெரியும். எனவே நிதி ஒதுக்கி இந்த உள்ளாட்சிக்கு மட்டும், ஊரக உள்ளாட்சிக்கும் சரி நகர்ப்புற உள்ளாட்சிக்கும் சரி, கிட்டத்தட்ட 49,000 கோடி ஒவ்வொரு ஆண்டும் பணம் தருகிறார். அதனால்தான் நாங்கள்லாம் யூனியனில் சேர்மனாக தான் அந்த இடத்துக்கு வந்தோம். அப்போல்லாம் 13 லட்சம் 14 லட்சம் 1986 கொடுக்கும்போது ஒரு ஆண்டுக்கு 13 லட்சம் யூனியனுக்கே கொடுப்பாங்க 35 ஊராட்சிக்கு. ஆனால் இன்றைக்கு ஒரு திருவள்ளூர் நகராட்சிக்கு 100 கோடி ரூபாய் தருகிறார் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அதை இந்த பணியை தந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய கலைஞர் அவருடைய சிலை வைப்பதின் மூலம் திருவள்ளூர் நகராட்சி மிகப்பெரிய பெருமை அடைந்திருக்கிறது. பணியாற்றியிருக்கிற அத்தனை நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், மாநகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் கலைஞரை போற்றுவோம், கலைஞரை போற்றுவோம் எண்ணத்தோடு அவருடைய சிலையை திறந்து வைத்திருக்கிறீர்கள். இன்னும் உள்ளபடி அவர் ஆற்றிய அவருடைய உரையோடு, அவர் தந்த அந்த சுயநினைவோடு அவர் ஆற்றிய பணியை தொடர்ந்து ஆற்றுவோம். இந்த கழகத்தை தொடர்ந்து தளபதி அவர்களை மீண்டும் மீண்டும் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்குவதற்கும் தொடர்ந்து இளைஞரணி செயலாளர் இன்றைக்கு கழகத்தை வழிநடத்த வந்திருக்கிறார்கள். அவருக்கும் கலை தளபதி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் உறுதுணையாக இருப்போம், கழகத்தை வளர்ப்போம், மக்களுக்கு பணியாற்றுவோம், பணியாற்றுவோம் என்று.
இன்றைக்கு என்ன ஆச்சுன்னா, கலைஞர் செஞ்ச மக்களுக்கு என்னென்ன தேவைன்னு கலைஞர்கிட்ட போய் கேட்க மாட்டாங்க மக்கள். அவரே சிந்திப்பார், யாருக்கு எதுக்கு செய்யணுன்றது திட்டங்களை தீட்டுவார், நிறைவேற்றி காட்டுறவர் தான் கலைஞர். அவர் தான் மக்கள் தலைவர். இன்னைக்கு தமிழுக்காக போராடிய ஒரு மனிதர்னா கலைஞர் தான். அவர் பிறகு இன்னைக்கு 3 வருஷமா நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 3.25 வருஷம் ஆச்சு. அவர் இன்னைக்கு என்னாச்சுன்னா, கலைஞர் என்ன என்ன நினைக்கிறாரோ, என்ன விட்டு போனாரோ மக்களுக்கு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு இருக்கிற ஒரு நல்ல ஆட்சி எதுன்னா நம்ம தளபதி அவர்கள். இந்தியாவிலே ஒரு முன்மாதிரியான ஒரு மனுஷன்னா தளபதி அவர்கள் தான்.
இளநிலை உதவியாளர், மாவட்ட கல்வி அலுவலகம் வழங்கப்படுகிறது. திருமதி கஜலட்சுமி, தூய்மை பணியாளர், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அயப்பாக்கம். திருமதி உமா மகேஸ்வரி, அலுவலக உதவியாளர், முதன்மை கல்வி அலுவலகம், திருவள்ளூர் பணியாணை வழங்கப்படுகிறது. திருமதி சுமதி.
எங்களை எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வைத்து இங்கு பல்வேறு அரசு ஆணைகளை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இந்த மக்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரோடு சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறுப்பினர் நம்முடைய செய்தியாளர் கேட்கிறார், உள்ளாட்சித்துறை தேர்தல் உடனடியாக நடத்தப்படுமா என்று கேட்டிருக்கிறார். அது அந்த அமைச்சர் ஒரு வாரத்துக்கு முன்பு, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்பு திண்டுக்கல்ல சொல்கிற போது, ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் சொல்கிற போது பல்வேறு ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது 1000 2000 வாக்குகளுக்கு அதிகமாக 5000 10,000 வாக்குகள் என்று பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. பிரித்து அதை உடனடியாக அந்த காலக்கெடுக்குள்ளாக ஜாதிவாரி மாதிரி அந்த முறைப்படி கம்யூனல் போடப்பட்டு அதற்கு பிறகு அந்த தேர்தல் நடைபெறும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த செய்தி தான். தொடர்ந்து நகராட்சியை பொறுத்தளவு இன்னும் 2 ஆண்டு காலத்திற்கு அவருக்கு பதவி இருக்கிறது. எனவே ஊராட்சித்துறையினுடைய அந்த தேர்தல் அமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி இப்போது ஒரு கமிட்டி அமைக்கிருக்கிறோம். இப்போ திருவள்ளூரை எடுத்துக்கொண்டால் திருவள்ளூர் அருகில் இருக்கின்ற கிராமங்கள் இந்த திருவள்ளூர் நகராட்சியோடு இணைக்கிறதுக்கு அது மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட கிராமங்களை நகராட்சியோடு பேரூராட்சியோடு அந்த ஊராட்சிகளை சேர்க்கக்கூடிய பணி, அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்து எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்பதை நம்முடைய IAS அதிகாரிகள் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 4 மாநகராட்சி அறிவித்தார், நேற்று அறிவித்திருக்கிறார்கள். 3 நகராட்சிகளையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவிக்கின்ற போது அது அருகில் இருக்கிற ஊரில் இப்போ காக்களூர் எடுத்துக்கொள்ளுங்கள். காக்களூர் திருவள்ளூர் பக்கத்திலே காக்களூருக்கு பூந்தமல்லி தொகுதியை சேர்ந்த தொகுதி. ஆனால் அது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார், அது கிட்டத்தட்ட 20,000 30,000 மக்கள் தொகை அது ஊராட்சியாக இருக்கிறது, அதை பேரூராட்சியாக நகராட்சியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டிருக்கிறார். அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே காலம் தாழ்த்த வேண்டும் என்றால் அரசுக்கல்ல, உரிய முறைப்படி நம் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் காலக்கெடுவை இந்த பணியெல்லாம் நடைபெறக்கூடிய காலத்தை தந்து தேர்தலை அறிவிப்பார்கள் முதலமைச்சர். அதான்
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வரும் 19ஆம் தேதி துணை முதலமைச்சராக பதவியேற்பார்னு பேசப்படுது.
சார் இப்போ
அது உங்களோட பார்வை என்ன இருக்கு? ஒரு மூத்த அமைச்சரா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை அவர் இல்லைங்க, அது அவர் மாண்பு முதலமைச்சர் பார்த்து எது வேணாலும் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் கொடுக்கலாம். அவருக்கு அந்த தகுதி இருக்குது. அதனால் எல்லாரும் தொண்டர்கள்லாம் ஆசைப்படுறாங்க அவர் கொடுக்கணும்னு. அவர் கொடுத்தா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே.
திருவள்ளூர் நகராட்சி பில்டிங் கட்டுறதுக்கு எப்போ நிதி ஒதுக்கப்படும்?
இப்போ அதுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அது பணி
அமைச்சர் சார், திருத்தணி எப்போ வந்து ஒரு நல்ல நகர்மன்ற கட்டடமாக கட்டப்படும்? ஆதி காலத்துல இன்னும்
கிட்டத்தட்ட நேற்று கிட்டத்தட்ட பழைய இப்போ ஏற்கனவே இந்த 3 ஆண்டு காலத்தில் புதிய கட்டிடங்கள், புதிய சந்தைகள், புதிய பேருந்து நிலையங்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருத்தணி கூட பேருந்து நிலையம் போதுதான் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேலை நடந்து கொண்டு முடியும் தருவாயில் இருக்கிறது. எனவே புதிய கட்டிடம் தேவை என்று அவர்கள் சொன்னால் அதை பற்றி ஆராய்ந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதற்கும் கட்டிடம் கொடுக்கப்படும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நகராட்சி பேரூராட்சி கூட வந்து கிராமங்களை சேர்க்குறீங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 100 நாள் வேலையை தான் வந்து முன்கூட்டி காட்டி எல்லாத்துலேயும் போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ நகராட்சியிலையும் பேரூராட்சியிலையும் 100 நாள் வேலை திட்டம் கொண்டாந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா?
எந்த ஊராட்சியை சேர்த்தாலும் அந்த ஊர் மக்களுடைய அனுமதியை பெற்று தான் அந்த ஊராட்சி தலைவருடைய பதவி முடிகிற வரை காத்திருந்து அதுதான் சேர்க்க முடியும். 100 நாள் வேலை திட்டத்துக்காக வருகிற போது இங்கே அருகில் இருக்கிற திருவள்ளூர் நகராட்சியில் இப்போ பாதாள சாக்கடை திட்டம் வருகிறது, குடிதண்ணீர் திட்டம் வருகிறது. அருகில் இருக்கிற இதை ஒட்டி இருக்கிற கிராமங்களுக்கு ஒன்று நடைபெறவில்லை என்று சொன்னால் இந்த அரசு ஒன்று செய்யவில்லை என்று கூட சொல்வார்கள். அதற்கு அவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த பணி நடைபெறுகிறது தவிர யாருடைய 100 நாள் வேலையும் கெடுப்பது எங்களுடைய நோக்கமல்ல. வணக்கம்.
பொன்னேரி நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டப்பணி அப்படியே 10 ஆண்டுகளுக்கு மேலே இழுப்பில் இருக்குது. அது எப்போ முடியும்?
இப்போ பொன்னேரி அதை பற்றி எனக்கு அதில் இல்லை எஸ்டிபி பிளான்ட்டு ஆமாம் ஆமாம் ஆமாம்
திருவள்ளூரில் எஸ்டிபி பிளான்டிங் வந்து எஸ்டிபி பிளான்டிங் வந்து பார்த்தீங்க ஒரு தடவை இன்ஸ்பெக்ஷன் கடை. இன்னும் அது வந்து போயினே இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துனே இருக்கு.
கமிஷனர்
ஃபண்டு ப்ராப்ளமா இல்லை என்ன, எப்போ முடிக்க போகிறாங்க?
சார், அப்படியே பொன்னேரி நகராட்சி சொல்லிட்டு.
அப்படியே கழிவு நீர் புட்லூர் ஏரியில கலக்கப்படுது, அதை பத்தி.
அதுக்காக தான் இப்போ புதிய திட்டம் இந்த 4-5 பேர் நகராட்சிகளில் புதிய பாதாள சாக்கடை திட்டம் அறிவிக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் பணி.